அதை seeman க்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு எப்படி நீங்கள் வந்து அண்ணாமலையை கூப்பிடுறீங்க? தலைவர் கலைஞருடைய 100 முகம், அதாவது உருவம் பொறித்த 100 ரூபாய் காயினை இங்கே கொடுக்குறாங்களா? எதற்கு கொடுக்கிறீர்கள்? எல்லா கட்சி தலைவர் கூப்பிடணும், அது என்ன அண்ணாமலையை மட்டும் கூப்பிடுறது? அண்ணாமலையை கூப்பிட நிகழ்ச்சி நடக்காதா? நான் கேட்குறது அண்ணாமலையை கூப்பிடலன்னா மத்தியில் இருக்கிற பிஜேபி அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி செய்யக்கூடாது, அதுதானே? அப்போ இந்த நிகழ்வு மூலம் உலகத்திற்கு நீங்கள் அறிவித்து விட்டீர்கள், நாங்கள் தான் விசுவாசமான பிஜேபிக்கு பி டீம் என்று. நான் என்ன தம்பி கருத்து சொல்றது? நான் வரவேற்கிறேன் இதை. நான் மாத்திரமில்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் வரவேற்பாங்க. ஏன்னா 5 ஆண்டு காலம் இந்த மண்ணுடைய முதலமைச்சராக இருந்தவருக்கு ஒரு 100 ஆண்டு முடிந்த உடனே ஒரு காயின் வழங்குறது மகிழ்ச்சி தான். ஆனால் எதற்காக இந்த காயின் வழங்குகிறார்கள்ங்கிறது தான் இன்னைக்கு பிரச்சனை. கலைஞர் ஆட்சி காலத்திலே இந்த மண்ணிற்கு கலைஞர் அவர்கள் செய்தது என்ன? கலைஞர் டிவி கொடுத்தார்னு சொன்னாங்க, கலர் டிவி கொடுத்தார். ஆனால் யார் வருமானம் பெற்று சொன்னால் கலைஞர் டிவி தான் வந்து பல கேபிள் கலெக்ஷனை உருவாக்கி பணம் சம்பாதிச்சாங்க. இன்னைக்கு காவேரி டெல்டா பகுதி பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அவர்கள் தான். அவர் மகனே கையெழுத்து போட்டுட்டு தெரியாமல் போட்டேன்னார். இது ஊர் உலகத்துக்கு தெரியும். இதுவும் ஐயா கலைஞர் கொண்டு வந்தது. வீராணம் கால்வாய் திட்டம், வீராணத்து ஏரியில் இருக்கிற தண்ணியை சென்னை மக்களுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்து பெரிய பெரிய ராட்சச பைப்புகளை எல்லாம் இறக்கி இறக்குற இடத்துலையே போட்டு அந்த திட்டத்தை காலாவதி செய்தது ஐயா கலைஞர் அவர்கள். நாங்கள் சொல்கிறோன்னா, நாங்கள் சொல்கிற போது வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து குறை சொல்கிறாங்க ஐயா கலைஞர் அவர்கள். இது நடந்துதான் நடக்கலையான்னு மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இப்போது தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் இன்னைக்கு இருக்குன்னா அண்ணா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மதுவினால் விற்று வருகிற பணம் குசோவை கையில் இருக்கிற வெண்ணெயை போன்றதுன்னு அண்ணா சொன்னாங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மாக்கை கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அவர்கள். இதற்காக அந்த காயின் கொடுக்கப்படுகிறதா? அந்த காயின் வெளியிடப்படுகிறதா? சென்னையிலே இருக்கிற பூர்வகுடி மக்களை அவர்களுக்கு அதாவது குடிசை மாற்று வாரியம் என்கிற ஒன்றை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த மக்களை சென்னையிலிருந்து 40 கிலோமீட்டர் செம்மஞ்சேரி, கல்குட்டை, கண்ணகி நகர் போன்ற இடங்களுக்கு மாற்றி அவருடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு சீரழிந்து போயிருக்கிறது, சின்ன பின்னமாயிருக்கிறது. அதாவது சென்னையில் வாழ்ந்த பூர்வக்குடி மக்களுடைய வாழ்வை சீரழித்ததற்கு, சின்ன பின்னமாக்கியதற்கு இந்த காயினை அவர்கள் கொடுக்கிறார்களா?
இன்னும் பல சொல்லிக்கொண்டே போகலாம். ஐயா கலைஞர் அவர்கள் 3 திருமணத்தை செய்தார். 3 திருமணம் செய்து கொண்ட மனைவிமார்களுக்கு நிறைய, அதாவது ஒரு மனைவிக்கு 4 பிள்ளைகள், ஒரு மனைவிக்கு ஒரு மகன், இன்னொரு மனைவிக்கு வந்து ஒரு மகள், இப்படி இவர் பெற்றெடுத்த பிள்ளைகளையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய செல்வேந்தர்களாக மிகப்பெரிய, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அக்கா மகனாக இருக்கிற மரியாதைக்குரிய முரசொலி மாறன் ஐயா அவருடைய மகன்கள் 2 பேர், கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் 2 பேர். அவர்கள்தான் சன் நெட்வொர்க் என்கிற மிகப்பெரிய நிர்வாகத்தை நடத்தி ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகன், மரியாதைக்குரிய அழகிரி அவர்களுடைய மகன், மரியாதைக்குரிய மு.க. தமிழரசு அவருடைய மகன், எல்லோரும் அமைச்சர் பெருமக்கள். அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் எல்லோரும் அமைச்சர்கள், எல்லோரும் செல்வேந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த காயின் கொடுக்கப்படுகிறதா? இதையெல்லாம் அவர்கள் எதற்காக கொடுக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கு காமராஜர் அவர்கள் ஒரு காலத்திலே கட்டிய பள்ளிக்கூடம், நாங்களெல்லாம் அதில்தான் படித்தோம். அந்த கட்டிய பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கும் சீரமைக்கப்படாமல் இன்றைக்கும் தானாக இடிந்து விழுகிறது. ஒரு நாட்டினுடைய வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி முதன்மை படைக்க வேண்டும். அதற்காகத்தான் மரியாதைக்குரிய மறைந்த ஐயா காமராசர் அவர்கள் படிப்பதற்கு பணம் இல்லையா சொல்லுங்கள், நான் மக்களிடத்திலே பிச்சை எடுத்து அதை கொண்டு வந்து கொடுக்கிறேன், குழந்தைகளுக்கு கல்வி கொடுங்கள் என்று சொன்ன அப்படிப்பட்ட மகான்களெல்லாம் வாழ்ந்து இந்த மண்ணிலே எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கூடம், தனியார் கல்லூரி யார் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் கலைஞருடைய வழி வந்தவர்கள், அமைச்சர் பெருமக்கள், ஐயா நேரு அவர்கள், ஐயா பொன்முடி அவர்கள், அதில் யார் யார் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், எல்லோருக்கும் பள்ளிக்கூடம் இருக்கிறது, எல்லோருக்கும் கல்லூரி இருக்கிறது. எடுத்துக்கிட்டால் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற, ஏன் அதை இன்னும் சொல்ல போனால் மரியாதைக்குரிய உதயநிதியாக இருக்கிற கலைஞருடைய பேர பிள்ளைக்கு தனியார் பள்ளிக்கூடம் இருக்கு. இதுக்காக வந்து அந்த 100 ரூபாய் முகம் பொறித்த, அதாவது உருவம் பொறித்த காயினை கொடுக்கிறார்களா? எதற்காக கொடுக்கிறார்கள்?
தெளிவுபடுத்தணும். இல்லை ஏதாவது ஒன்று இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் நீட்டு தேர்வுல நான் என்ன சொன்னார் உதயநிதி? நாங்கள் நீட்டு தேர்வை அழிக்கிற ரத்து செய்கிற சூட்சமும் எங்களுக்குத்தான் தெரியும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோன்னு சொன்னார்ல, ரத்து பண்ணப்பட்டிருக்கிறதா? அதற்காக தலைவர் கலைஞருடைய 100 முகம், அதாவது உருவம் பொறித்த 100 ரூபாய் காயினை இங்கே கொடுக்குறாங்களா? எதற்கு கொடுக்கிறீர்கள்? கலைஞர் இது செய்யல வந்து கிளாம்பாக்கத்தில் வந்து கலைஞருடைய நூற்றாண்டு பேருந்து நிலையம், எங்கு பார்த்தாலும் பேருந்து நிலையம் கலைஞருடைய பெயர், நூலகம் கலைஞருடைய பெயர், எதை அதாவது விளையாட்டு திடல் கலைஞருடைய பெயர், மாடு பிடிக்கிற மைதானம் கலைஞர், எதை எடுத்தாலும் கலைஞருடைய பெயர்.
நான் என்ன தம்பி கருத்து சொல்கிறது, நான் வரவேற்கிறேன் இதை. நான் மாத்திரமில்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் வரவேற்பாங்க. ஏன்னா
எதற்காக மத்திய அரசாங்கம் 100 ரூபாய் கலைஞருடைய முகம் பொறித்த அந்த 100 ரூபாய் காயினை கொடுக்கிறது? அதை முதல்ல வந்து அந்த விழா நடக்கிற போது எங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இதற்காக கொடுக்கிறோம், நாங்கள் கொடுக்கிறதை பற்றி கலைஞருடைய அந்த காயின் கொடுக்கிறதை பற்றி நாங்கள் வருத்தப்படவில்லை. ஏனென்றால் அவர் 5 ஆண்டு காலம் இந்த மண்ணுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார். 93 வயது என்று நினைக்கிறேன், 93 94ஆன்னு தெரியல, சரியா எனக்கு தெரியல. 100 வருடம் கடந்து விட்டார். எல்லாருக்கும் கொடுக்கிறது தான் நாங்கள் வரவேற்க. ஆனால் எதற்காக கொடுக்கிறீர்கள்? இந்த நாடு இன்னைக்கு எப்படி இருக்கிறது? இந்த நாட்டின் நிலைப்பாடு என்ன? எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக்கு குடிச்சிட்டு எங்கு பார்த்தாலும் கிடக்கிறான். ஒரு இடத்துல வந்து டாஸ்மாக்கு வேணும்னு மக்கள் போராடுறாங்க. எதுக்காக போராடுன்னே தெரியல. பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பேருந்திலே போகிற பிள்ளைகள் பீரை வாங்கி ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு அங்கே குத்தாட்டம் போடுது பிள்ளைங்க. இருக்கிற மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் படிப்பதை மறந்துவிட்டு கஞ்சா போதையிலே நடமாடி கொண்டிருக்கிறார்கள். பள்ளி மாணவர்கள் பால்ய பருவத்திலே கஞ்சா, அபின் போன்ற மதுவுக்கு அடிமையாகி இந்த நாடே, இந்த சமுதாயமே சீரழியும் அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை. தலைவர் என்று சொல்லப்படுகிறார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய வீட்டிலே வைத்து கொலை செய்கிறார்கள்.
சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டிலே பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. விவசாயம் இன்றைக்கு முழுமையாக அற்று போயிருக்கிறது. விவசாய நிலங்கள் தனிபெரும் முதலாளிக்கு இந்த அரசே எடுத்து கொடுக்கிறது. அதானி துறைமுகம் இன்றைக்கு 1600 ஏக்கர் மக்களுடைய கடல் ஓரத்தில் இருக்கிற மக்கள் புழங்கக்கூடிய இடத்தை அதானிக்கு இந்த அரசு எடுத்து கொடுத்திருக்கிறது. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் சொல்வதெல்லாம் கலைஞருடைய அந்த 100 ரூபாய் கலைஞருடைய உருவம் பொறித்த ரூபாயை நீங்கள் வெளியிடுவதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மண்ணினுடைய நிலையை, இந்த மண்ணினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று தெரிந்து புரிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் எதற்காக அந்த கலைஞருடைய உருவம் பொறித்த 100 ரூபாய் பணத்தை வெளியிடுங்கள் என்று அந்த நிகழ்ச்சிக்கு வருகிற ராஜ்நாத் சிங் போன்ற பெரியவர்கள், ஆளுமைகள் எல்லாம் எங்களுக்கு விளக்கணும். அதை நாங்கள் எதிர்பார்த்து மிகவும் ஆவலோடு காத்திருக்கிறோம். நாங்கள் பேசுகிற போதெல்லாம் என்ன சொல்கிறாங்க திமுக காரவங்க, என்ன சொன்னாங்க? எல்லா திமுக காரன்னா எல்லாரையும் பொதுவாக சொல்கிறேன், seeman வந்து பிஜேபியினுடைய பி டீம், பிஜேபியுடைய பி டீம். நாங்கள் மறுத்தோம். நாங்கள் ஒரு காலம் எவனுக்கும் நாங்கள் வந்து அதாவது துணை போக மாட்டோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பேணி காப்பதற்கு, எங்களுடைய உரிமையை மீட்பதற்கு நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஒத்துக்கவே இல்லை அவனுங்க. நீங்கள் வந்து பிஜேபியுடைய பி டீம் சொல்லிக்கிட்டே இருந்தான். எப்படி ஜெயலலிதா வந்து தலைவர் கலைஞர் அவர்களை வந்து மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு சாகுறவர்கள்னு சொல்லி பார்த்துருக்கீங்க நீங்கள். அதே போலதான் இந்த திமுக காரன் எல்லாம் என்ன மக்களுக்கும் மண்ணுக்கும் போராடுகிற எங்களை பிஜேபியுடைய பி டீம்னு சொன்னான். நான் தயவு கூர்ந்து அன்பு கூர்ந்து இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இந்த கலைஞருடைய நூற்றாண்டு விழாவிலே 100 ரூபாய் கலைஞருடைய உருவம் பொறித்த காயினை வெளியிடுகிற நிகழ்ச்சியிலே நீங்கள் எப்படி அண்ணாமலையை கூப்பிடலாம்? அண்ணாமலை யார்? நீங்கள் சொல்கிறீர்கள், நாங்கள் எப்பொழுதும் நீங்க வந்து அதை seeman க்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு எப்படி நீங்க வந்து அண்ணாமலையை கூப்பிடுறீங்க, ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறீங்க? சரி, ராஜ்நாத் சிங்காவது அமைச்சர், ரைட்டு. அண்ணாமலை எப்படி கூப்பிடுறீங்க? ஒரு தொகுதியில் நின்று அவர் டெபாசிட் கூட வாங்கணும்னு நினைக்கிறேன் அண்ணாமலை. எப்படி அண்ணாமலை நீ கூப்பிடுறீங்க? அப்போ இந்த நிகழ்வு மூலம் உலகத்திற்கு நீங்கள் அறிவித்து விட்டீர்கள், நாங்கள் தான் விசுவாசமான பிஜேபிக்கு பி டீம் என்று. இப்போ தெரிஞ்சு போச்சா யாரு பி டீமு, யாரு காலை கழுவி தண்ணி குடிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சா? எங்களுக்கு அப்பயே தெரியும். மோடி வர்ற போது கொடைய கூட நீங்கள் கருப்பாக பிடிக்கிற வெள்ளை கொடை பிடிச்சிங்க, அப்பயே தெரியும் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் அந்த வேலைலாம் பார்த்துட்டு என்ன ஊடு மொழுகிற வேலை, தண்ணி தெளிக்கிற வேலை எல்லாம் பார்த்து விட்டு எங்களை போய் பிஜேபியுடைய பி டீம்னு சொல்கிறீங்க. அப்புறம் இன்னும் ஒன்று, முறையாக நீங்கள் அந்த நிகழ்வில் எங்கள் அண்ணனை கூப்பிட்டுருக்கணும். ஏன் கூப்பிட்டுருக்கோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி 8.3 8.2% ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக என் அண்ணன் seeman அவர்கள் வந்திருக்கிறார். நீங்கள் எல்லா தலைவரும் கூப்பிடணும், எங்கள் அண்ணனை கூப்பிட்டுருக்கணும் வேணாமா? ஏன் நீங்கள் வந்து கூப்பிட மறுக்கிறீங்க? அது காரணம் சொல்லுங்க எங்களுக்கு, எது கூப்பிட மறுக்கிறீங்க நீங்கள்? ஆனால் ஒரு தலைவருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நிகழ்வு எடுக்கிறீங்க, அவர் வந்து நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், நிகழ்வு எடுக்கிறீங்க. எல்லா கட்சி தலைவரும் கூப்பிடணும், அது என்ன அண்ணாமலையை மட்டும் கூப்பிடுறது? அண்ணாமலையை கூப்பிட நிகழ்ச்சி நடக்காதா? நான் கேட்குறது அண்ணாமலையை கூப்பிடலன்னா மத்தியில் இருக்கிற பிஜேபி அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி செய்யக்கூடாது, அதுதானே? அண்ணாமலையை கூப்பிடுவீங்க, எல்முருகனை கூப்பிடுவீங்க, பிஜேபிக்காரன் எல்லாம் கூப்பிடுவீங்க, ஆனால் நாங்கள் வந்துடக்கூடாது. இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் சொந்தக்காரவங்க நாங்கள். எங்கள் அண்ணன் seeman அவர்கள் எல்லா போராட்டங்களுக்கும் வாழ்வாதார பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிற தலைவன். அவரை கூப்பிடலன்னா அப்போ ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம், ஏதோ அங்கே வந்து வில்லங்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். உங்களுடைய தரத்தை நாங்கள் பார்க்குறோங்க, உங்கள் தரம் என்னன்னு நாங்கள் பார்க்குறோம். அதனால் நீங்கள் நடத்துங்க, மகிழ்ச்சி நடத்துங்க. 2026 இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அன்றைக்கு இந்த மண்ணிற்காக போராடி கொண்டிருக்கிற தலைவர் seeman அவர்கள் முதலமைச்சராக வருவார். அன்றைக்கு நாங்கள் எல்லோருக்கும் பதில் வைத்திருக்கிறோம். யாராருக்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் காத்திருக்கிறோம்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.